என் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பு உள்ளங்களுக்கு இறை வணக்கங்கள். சிங்கப்பூர்லேருந்து என்னோட நண்பர் ஒருத்தர், சாமி நீங்கள் இந்த கர்ம வினைகள் பற்றி ஒரு வீடியோ போடுங்க சாமி அப்படின்னு இப்போ சமீபத்தில் ஒருத்தருக்கு கேட்டிருந்தாங்க. அவர் சொன்னார், சாமி இந்த கர்ம வினைகள் பற்றி பேசும்போது அது எனக்காக மட்டுமில்லை, நீங்கள் வீடியோ மூலமாக கர்ம வினைகளை பற்றி பேசுனீங்கன்னா அது எனக்கு மட்டுமில்லை, இந்த சேனலை பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு அவர் வேண்டி கேட்டுக்கிட்டார். அவரோட அன்புக்காக இந்த வீடியோவை வந்து உங்கள் எல்லோருக்குமே நல்ல உள்ளங்களுக்கு இந்த வீடியோவை வந்து அப்புறம் வெளிப்படுத்துகிறேன், அதை பற்றி பேசுகிறேன். கர்ம வினை அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, பல மனிதர்கள் வந்து கர்ம வினைகளை பற்றி பேசியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. கர்ம வினைகளை பற்றி பேசாத மனிதர்கள் யாருமே இல்லை. சித்த புருஷர்லேருந்து ஞானிகளிலிருந்து யோகியிலிருந்து எல்லோருமே இந்த கர்ம வினைகளை பற்றி பேசியிருக்காங்க. ஏன் கர்ம வினைன்னா என்னன்னா, நம்மளுடைய அன்றாட வாழ்வில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் கர்ம வினைன்றது ரத்தம், இந்த உடலில் ரத்தம் சதை மாதிரியாக பிணைந்து இருக்கக்கூடிய விஷயம்தான் இந்த கர்ம வினை. கர்ம வினையால் தான் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நம் பிறப்பு இறப்பு இது எல்லாமே அந்த கர்ம வினையோடைய செயலாற்றம் தான். இந்த சூட்சுமம் நம்மளுடைய மனிதர் தோன்றி மறைகிறது, வாழ்வது எல்லாமே இந்த கர்ம வினையோடைய செயல்தான். இந்த கர்ம வினையை பற்றி சொல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. பலவர் பல விதத்தில் சொல்லியிருக்காங்க. அவர்கள் சொல்லக்கூடிய விதங்கள் ஒரு விதமாக இருந்தாலும், ஆனால் கர்ம வினை அப்படின்றது சாத்தியம், அது உண்மைதான். அது மட்டும் இல்லை, கர்ம வினை அப்படின்னா பலர் வந்து பயப்படுறாங்க. அத்தாடி கர்ம வினையா? என்னைய வந்து பல மனிதர்கள் வந்து பல விஷயங்களுக்காக என்னை தொடர்பு கொள்வாங்க, நேரடியாக வந்திருக்காங்க, பேசியிருக்காங்க, பழகியிருக்காங்க. அவர்களிடம் வந்து இந்த கர்ம வினைகளை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்கேன். அப்படி நான் பேசும்போது அவரோட உள்ளத்தில் மனதில் ஒரு பய உணர்வுகளும் தோன்றும். அத்தாடி என்னங்க சாமி கர்ம வினைன்றீங்க அப்படின்னு ஒரு பய பக்தியுடன் அதை பயந்து கேட்பாங்க. இதில் பயப்படுவதற்கு ஒன்றும் எதுவுமே கிடையாது. என்ன காரணம்னா, அதாவது நெகட்டிவான விஷயங்கள் தான் அப்படின்னு பலர் வந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கெடுதலான விஷயங்கள், கர்ம வினை அப்படின்னா கெடுதலான விஷயங்கள் மற்றும் அது நம்மளை தாக்கும் அப்படின்னு பலர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறு. கர்ம வினை என்றது தாக்குதல் அல்ல, நம்மளை காத்தலும் அதுதான், அழித்தலும் அதுதான்.
கெடுதலும் அது செய்யும், நன்மையும் செய்யும். இந்த இரண்டு வேலைகளையுமே அது நடத்தக்கூடிய நிலைக்கு பேர் தான் கர்ம வினை அப்படின்றது. கர்ம வினை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை. கர்மா ஆனால் கர்ம வினை அப்படின்றது வந்து கர்மானா தொற்று பொருள், வினைனா பயிறு பொருள். தொற்று பயிர், அதாவது கர்ம வினைன்றது தொற்று பயிர். கர்மானா தொற்று, வினைனா பயிர், பயிர்னா விதைன்னு அர்த்தம். எல்லோருக்குமே எளிய முறையில் புரியக்கூடிய அளவுக்கு என்னோட பேச்சுக்கள் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும், ஈஸியாக புரியும். சாதாரண மனிதர்களுக்கு கூட என்னோட வார்த்தைகள் வந்து புரியணுன்றதுக்காக மிக எளிய முறையில் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து தொகுத்து பேசுகிறேன். இந்த வீடியோ வந்து தயவு செய்து வேகமாக ஓட்டி விட்டு தயவு செய்து பார்க்காதீங்க. ஆறாமற நிதானமாக பொறுமையாக கவனித்து பாருங்கள். புரியலைன்னா திரும்பவும் கூட நீங்கள் பாருங்கள். இது நீங்கள் மட்டும் இல்லை, உங்களோட நண்பர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து இடம்பெறும். ஏன்னா நம்ம வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்கள் கர்ம வினை வந்து உடலில் ரத்தம் சதை என்றது எப்படி பிணைந்து இணைந்து இருக்கிறதோ அதே மாதிரி தான் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரையும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட கர்ம வினைன்றது ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு தனிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டும்தான் தாக்கம் இருக்கும் என்று சாத்தியம் இல்லை. இந்த பூமியில் நம்ம பிறந்துட்டாவே கர்மவினை தான். நம்ம பிறப்பதே கர்மவினை தான், இறப்பதும் கர்மவினை தான். ஒருவருடைய மனிதர் வாழ்க்கையில் கர்ம வினை முடிவடைகிறது அப்படின்னா அவர்களுக்கு மறுபிறவி கிடையாது. கர்ம வினை எவருடைய மனிதர் வாழ்க்கையில் முடிவடைகிறதோ அவர் முக்தி அடைந்து இறைவனோடு ஐக்கியமாகிறார்கள், இறைவனோடு கலந்துராக. இதுதான் பொருள். இது பல சித்தமார்கள், யோகிமார்கள், ஞானிகள் எல்லோரும் சொல்லியிருக்காங்க. அவர்கள் சொல்லாத விஷயத்தை வந்து இப்போ நான் சொல்லலை. என்னோட அனுபவத்தில் பல மனிதர்கள் வந்து என்னிடம் வந்து, சாமி இந்த கர்ம வினைகளை பற்றி நீங்களும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுனால புரியாதவர்களுக்கு தெரியாதவர்களுக்கு மிக எளிய முறையில் எடுத்து சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன். பல மனிதர்கள் இந்த கர்ம வினைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒன்றும் புரிய மாட்டுது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் கர்ம வினை அப்படின்னாவே பயமாக இருக்குது, அது தாக்குதல் நம்மளை தாக்கும் அப்படின்றது பலர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது சாத்தியம் கிடையாது, அது உண்மை கிடையாது. பயப்படவே வேண்டாம். பய உணர்வு உங்களுக்கு வருது, அதாவது கர்ம வினை அப்படின்னாவே அது கேட்கும் போதே நமக்கு ஒரு பய உணர்வு வருது அப்படின்னா அப்போ உங்களோட மனம் குற்றமற்று இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த குற்றமற்று ஏன் இருக்குன்னா அப்போ நான் வந்து நம்ம ஏதோ ஒரு விதத்தில் பல பாவங்கள், துரோகங்கள், கெடுதல்கள் எல்லாம் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். அதனால தான் உங்களுடைய மனதில், உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்கன்னா உங்களை குறிப்பிட்டு நான் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். பய உணர்வு வருதுன்னா ஒன்று அறியாமல் பயப்படக்கூடிய விஷயங்கள். ஒரு சிலருக்கு அறிஞ்சும் பயம் வரும். அந்த அறிஞ்சு பயம் வருதுன்னா அப்போ நீங்கள் வந்து துரோகங்கள், கெடுதல்கள், இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் வந்து நீங்கள் செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். கர்ம வினை அப்படின்றது வந்து தொற்று பயிர் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் கர்ம வினை அப்படின்னு. வினைனா ஒரு பயிர் விதைச்சா விளையும், அதைத்தான் கர்ம வினை அப்படின்னு சொல்லுவோம். நாம் என்ன செய்கின்றோமோ அதுக்குண்டான பிரதிபலன் நிச்சயமாக இப்பிறவிலும் சரி மறுபிறப்பு எடுக்க போறோம்னா இந்த கர்ம வினை அவர்கள் தொடரும். அதுதான் கர்ம வினை. அதாவது இந்த பிறவில் நாம் செய்யக்கூடிய அது நன்மைகளாக இருந்தாலும் சரி தீமைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் தீமை செஞ்சால் உங்களுக்கு தீமைகள் நடக்கும், நன்மைகள் செய்தால் நன்மைகள் நடக்கும். கர்ம வினைனா தாக்குதல் அப்படின்றது பொருள் கிடையாது. எதை நீ விதைக்கின்றாயோ நீ அதைவே நீ அறுவடை செய்கின்றாய்னு முன்னோர்கள் பலவரும் சொல்லியிருக்காங்க. நீ நன்மையை செஞ்சால் உங்களுக்கு நன்மை நடக்கும், கெடுதல் செஞ்சால் கெடுதல் நடக்கும். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, சாமி என் வாழ்வியல் வந்து அன்றாடம் நிம்மதி இல்லை, கஷ்டமாக இருக்குது, வறுமை எங்களை போட்டு வாட்டுது, நோய் நொடிகள், நோய் தீர மாட்டுது, கணவன் மனைவிகளை சண்டை சச்சரவு, விரோதம், பகை, உற்றார் உறவினர் முன்னாடி சொந்தக்காரங்க முன்னாடி சண்டை சச்சரவு போட்டி போறாம, வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இல்லை, நல்ல ஒரு வேலை இல்லை, பிள்ளைகளுக்கு நோய் நொடிகள் வருது, குழந்தை பாக்கியம் இல்லை, திருமண தடை ஏற்படுது, திருமணம் நடக்க மாட்டுது, திருமணம் ஆகி சில மாதங்களே டைவர்ஸ் ஆயிடுச்சு, கணவன் விட்டு விட்டு ஓடி போயிட்டார், கணவன் இறந்துட்டார், மனைவி இறந்துட்டாள். இப்படி மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து எத்தனையோ விதமான பிரச்சனைகள், ப்ராப்ளம் வந்து நடக்குது. இதுக்குன்னா மூல காரணம் என்ன அப்படின்னா கர்ம வினை. பல மனிதர்கள் வந்து என்னை தேடி பல பேர் வராங்க. கீழ்மட்டத்திலிருந்து உயர்வான மனிதர்கள் வரை, அரசியல்வாதியிலிருந்து, பிஸ்னஸ்மேன்லேருந்து, அரசு ஊழியர்களிலிருந்து, நல்ல பதவியில் ஒருவர்களிருந்து, அன்றாட கூலி மனிதர்களிலிருந்து, சினிமா துறையில் உள்ளவர்கள் முதற்கொண்டு பல மனிதர்கள் வந்து என்னை தேடி வராங்க, சந்திச்சிருக்காங்க. நான் சந்திச்சு பேசியிருக்கேன் பழைய. ஏதோ ஒரு விதத்தில் அவங்க தாக்கப்பட்டு மன உளைச்சலாகி ஏதோ ஒரு ப்ராப்ளத்துக்காக என்னை தேடி வராங்க. சொத்து பத்து, பணம் காசு, வசதிகள் அனைத்தும் உண்டு. கோடிக்கணக்கான சொத்து பத்து இருக்குது, பண காசு இருக்குது, வசதிகள் இருக்குது, எல்லாம் உண்டு.
ஆனால் நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு பிஸ்னஸில் லாஸு, விரோதிகள் இருக்காங்க அப்படின்னு அன்றாட காய்ச்சல்ல வந்து மனிதர்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் என்னை தேடி வராங்க. என்னை தேடி வராங்களோ இல்லையோ அது வேற விஷயம். அன்றாட வாழ்க்கை மனிதருடைய கலாச்சாரத்தில், மனிதருடைய வாழ்வில், எல்லோருடைய வாழ்விலும் ஏதோ ஒரு விதத்தில் சில விஷயங்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இதுக்குன்னா மூலப்பொருள், மூல காரணம் என்ன அப்படின்னா கர்ம வினை. நாம் செய்யக்கூடிய விஷயங்கள், நாம் நடந்துக்கிற முறைகள், இதுதான் காரணம். ஒரு சிலர் செய்யுங்க, அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, சாமி இந்த பிறவியில் வந்து செய்கிறோம், அதுக்குண்டான தண்டனை வந்து இப்பிறவிலே முடிச்சிட வேண்டியதானே? நடக்காது. இறைவனுக்கு மட்டுமே அது புரியும். இறைவனுக்கு மட்டுமே தெரிஞ்ச சுட்சுமம். இறைவன் நம்ம எதை சொல்லுகிறோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் தான். இந்த பிரபஞ்சம் நம்முடைய வாழ்வில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் ரெக்கார்ட் செய்து கொண்டே இருக்கும். மனசுல நினைச்சா கூட அது ரெக்கார்ட் ஆகும். நம்ம ஒரு விஷயத்தை நம்ம கண்களால் பார்க்கிறோம்னா அதுவும் ரெக்கார்ட் ஆகும். நம்ம பேசுறோம்னா அதுவும் ரெக்கார்ட் ஆகும். எல்லாமே ரெக்கார்ட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக் தான் இருக்கும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தோடைய சூட்சுமம், இறைவனுடைய சூட்சுமம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பேசும் தெய்வங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போக உங்களுக்கு கொஷின் கேட்கணும்னு தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கொஷினுக்கான ஆன்சர் ஒரு வீடியோ மூலயமா கண்டிப்பாக வரும். உங்களுக்கு தபால் அனுப்பணும்னு தோணுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்ரஸ் கொடுத்துருக்கோம். அந்த அட்ரஸ்க்கு உங்கள் தபால் அனுப்பலாம். அந்த தபாலுக்கான ஆன்சரும் ஒரு வீடியோ மூலயமா கண்டிப்பாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.